வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் பதினெட்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து ஐம்பது மீட்ரு மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் முழுவதும் பென்சிங் வசதி இருக்குது. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த நிலத்தில் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த நிலத்துக்கு பக்கத்துலலாம் மிளகா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பத்து லட்சம். பத்து லட்சன்றது கம்மி தான். கிணறு, சர்வீஸு, போரோடு இருக்குது. சிறிது விலை குறைப்பும் இருக்குது. A R R promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.